அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தற்பொழுது மேலும் ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே நில அபகரிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அவர் மீது மேலும் ஒரு வழக்கு பாய்ந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கணபதி இணைகிறார். கணபதி, விவரங்கள்.
கரூரில் பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான நூ இருபத்தி ரெண்டு ஏக்கர் மதிப்புள்ள இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலம், நூறு கோடி மதிப்புள்ள சொத்தை வந்து முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அபகரிப்பு செய்து சொத்தை போலி ஆவணங்கள் மூலம் சொத்தை எழுதி வாங்கிய புகாரின் அடிப்படையில் கரூர் மேலக்கரூர் சார் பதிவாளர் முகமது அப்துல் காதர் அலி கரூர் நகர காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் சிபிசிஐடி போலீசார் கைது செய்து மத்திய சிறையில் பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் இருந்து வருகிறார். தற்போது இந்த வழக்கு தொடர்பாக பிரகாஷ் கரூர் வாங்கல் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் அவர் மீது அவர் உள்ளிட்ட பதிமூணு பேர் பேர்கள் வந்து ஏழு சட்டப்பிரிவுகள் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதை அடுத்து தற்போது அந்த வழக்கு இவர் மீது போடப்படுகிறது. கொலை முயற்சி, கொலை முயற்சி, ஆள் கடத்தல், மோசடி வழக்கு உள்ளிட்ட இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. தகவலை சிறையில் உள்ள எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு தெரிவிப்பதற்காக நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று இப்ப வாங்கல் காவல் காவல் நிலைய போலீசார் சென்று வருகின்றனர்.
கணபதி, தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.